உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குஜராத்தில் பெரிய அளவில் முட்டு சந்து கூட்டு போனது பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஆர் ஆடியோ வந்ததில்ல, அதில் பெரும்பங்கு வகித்தவர்.
ஆமா. ஓ!
அவர் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு உண்டு.
ம், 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 ம்.
ரெக்கார்ட் பண்ணி அதை இவர்கிட்டலாம் அண்ணாமலைட்டெல்லாம் பாஸ் பண்ணாருன்னு.
ஓகே, ஓகே.
எப்படி பாருங்கள், கூட்டணியிலேருந்து இதில் திமுக கடுப்பாகி பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறையில் நிற்கலான்னு ட்ரை பண்ணுறாரு.
ம், ம், ம்.
யாருக்கு வேணால் கொடுப்போம், பிரவீன் சக்கரவர்த்தி கொடுக்க மாட்டோம்னு முடிவெடுக்கிறாங்க. காங்கிரஸ் கமிட்டியுடைய இன்டலெக்சுவல் தலைவர், திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க, அதுக்கு நேர் எதிராக விமர்சனம் பண்ணிட்டு எங்கே அந்த நாங்கள் தான் போட்டியான்னு சொல்லிட்டு நிற்கிற ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறாருன்னா அப்போ ராகுலுக்கு தெரியாமல் வர முடியுமா?
ம். ம்.
பெரிய சிக்கலாகிடும்ல.
ம்.
நீங்களும் நானும் பாண்டிச்சேரியில் நிற்போம், ஜெயிப்போம், நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், தூக்குறோம்.
சரி. ஓகே.
அந்த இதுக்கு உங்களுக்கு பிரதிபகாரமாக கேரளாவில் ஒரு பத்து சீட்டு தரோம், நீங்கள் அங்கேயும் கணக்கை தொடங்கிடலாம்.
ம்.
காங்கிரஸ் விஜய்னா கண்டிப்பாக பத்து சீட்டுன்னா பத்தும் ஜெயிச்சிருவாங்க, கணக்கு தொடங்கலாம்.
ம். ஓகே.
இங்கே நீங்கள் தனியாக இருந்துக்குங்க, நாங்கள் அவங்களோட இருக்கிறோம்.
தனியா
சரி, விஜய் இவர் ஸ்டாலின் கூப்பிட்டு என்ன அநியாயம் பண்ணுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, போகிறதா இருந்தால் ஒரேடியாக போய்ங்க, அப்படியா கிளம்பிடவா அப்படின்னா திமுக என்ன பிரச்சனை?
சிறுபான்மையினர் வாக்கு பிரச்சனை.
வாக்கா காங்கிரஸ் வாக்கே போயிடணும்.
காங்கிரஸ் வாக்கு மொத்தமா போகும்.
காங்கிரஸ் இல்லாத திமுக ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஆமா.
தவெக வந்து இந்த கரூர் சம்பவத்தில் அவர் பயந்து போய் என்டிஏ கூட பேச்சுவார்த்தைலாம் போனார். மூணு சுற்று நாலு சுற்று பேச்சுவார்த்தை போச்சு. ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து குழப்பி போக வேணான்னு அப்படின்னு நெஞ்சு நிமித்தி திரியிறார். ஆனாலும் தாவே நான் என்டிஏ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இவரை மேலும் குழப்புவதற்கு இங்கே கொண்டு வந்து இவர்களே ஆதவு மாப்பிள்ளை இவங்கெல்லாம் செட் பண்ணி பிரவீன் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் பார்க்க வச்சா பாஜக குழப்பம் வரும்ல, இவனை காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அது பண்ணுறாங்க.
ம்.
விஜய்க்கும் ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஆசை காமிச்சா சரி நம்ம ஏன் அங்கே போகணும், போக விடாமல் தடுக்கிற ஏற்பாடு, அதற்கு கூட இந்த முயற்சி இருக்கலாம்.
ம். ஓகே. retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீண்டும் அதே மாதிரியான ஒரு பேச்சு, அதாவது தவெக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சு மீண்டும் நேற்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. காரணம், விஜய் அவர்களை காங்கிரசின் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சந்திச்சிருக்கார். அவர் வந்து வியூக வகுப்பாளர், ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான நபர் அப்படின்றதுனால மீண்டும் அந்த பேச்சு எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே ஒரு குழு அமைச்சு அது வந்து ஸ்டாலின் அவர்களோட போய் பேசி கிட்டத்தட்ட தொகுதிகள்லாம் பங்கீடு பண்ணலாம், இத்தனை தொகுதி பங்கீடு பண்ணலான்ற பேச்சுக்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது பிரவீன் சக்கரவர்த்தியோட இந்த சந்திப்பு அப்படின்றது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன நடக்குது, எதனால இந்த சந்திப்பு?
திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சி பிடிக்கணும்னு அவர்கள் பெரிய அண்ணன் மனோபாவத்தை நடந்துக்கிட்டாங்கல்ல.
யாரு?
திமுக தான் எல்லாரையும் கூப்பிட்டு ஆறு சீட்டு தான், இப்படி தான் இஷ்டம் தான் இல்லை போன்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்கல்ல.
சரி. ம். ம்.
அதனுடைய பலனெல்லாம் இப்போ அனுபவிக்கிறாங்க. காங்கிரஸ்ஸு நீங்கள் இருபது பத்தொம்போது பதினெட்டு தொகுதியா ஜெயிச்சது, இருபது இருபத்தி நாலுன்னு பதினெட்டு ஜெயிச்சாங்க.
ஆமா. இருபத்தஞ்சு பதினெட்டு.
அதில் வந்து அப்போவே இந்த தொகுதியெலாம் ஏன் கொடுக்குறீங்க, நேரு முதல் கொண்டு பலரும் கொந்தளிச்சாங்க, நம்ம என்ன இவ்வளோ கம்மி தொகுதியில் நின்ட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு.
ம்.
செல்வ பெருந்தகை வந்த உடனே முதல்ல சொன்னது, நாம் ஒன்றும் இவர்களுக்கெல்லாம் அடிமை கிடையாது, நம்ம வந்து கூடுதல் தொகுதியில் கேட்கணும், ஆட்சியில் பங்குன்ற கோரிக்கை நம்மள்கிட்ட அப்படியே இருக்குது அப்படின்னு.
ம்.
அதில் அவருக்கும் அந்த நம்ம மூத்த கொத்தடிமை ஈவி கே இளங்கோனுக்கும் முட்டுச்சு. அதே மாதிரி இன்னொரு கூட்டத்தில் இன்னொரு மூத்த கொத்தடிமை மிஸ்டர் பீட்டர் அல்போன்ஸ் அவர் இது கூட முட்டுச்சு. அப்போ இந்த மாதிரி ஆரம்பித்தார். அப்புறம் அப்படி அவர் சரி பண்ணிட்டாங்க, அப்படியே இது பண்ணிட்டாங்க,
அப்படியே போனாரு. அதுக்கப்புறம் அவர் ஆட்சியில காமராஜர் ஆட்சியை பார்க்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அந்த அளவுக்கு போயிட்டார்.
ம்.
இன்றைக்கி அவர் தான் அறிவாளி.
அவங்க ரெண்டு பேருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டாரு.
முன்னாடி எப்படி கே எஸ் அழகிரி இருந்தாரோ அந்த மாதிரி இருந்தார். அப்புறம் கே எஸ் அழகிரி இவர் ரோல் எடுத்துக்கிட்டார். அதில் நடுவில் இந்த ராஜசேகர் அவர் ஒரு பக்கம், இவர் நம்ம
ம். ராஜேஷ் குமாரா?
ராஜேஷ்குமார் வந்து சட்டமன்ற தலைவர், இன்னொருத்தர் வந்து நம்ம விருதுநகர் எம்பி மாணிக் தாக்கூர், அப்புறம் ஜோதிமணி, இவங்க எல்லாமே இதுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக இயங்கணுன்ற முடிவோடு செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ராஜேஷ். ம்.
இதில் மாணிக் தாக்கூர் ஒரு படி மேலே போய் அவர் இவருடைய ஆள் கே சி வேணுகோபால் ஆள். அதாவது காங்கிரஸை முட்டு சந்து கூட்டு போனோம் அப்படின்னா யாருக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டினா ஒன்று கே சி வேணுகோபால், இன்னொன்று பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்.
இந்த முட்டு சந்துக்கு கூட்டு போகிறதுக்கு தலையை குனியறது யாருன்னா அந்த ராகுல் ஃபர்ஸ்ட்டில், அது ஒரு பார்ட் வச்சுங்களேன். அப்போ இவர் கே சி வேணுகோபால் அகில இந்திய பொதுச் செயலாளர், அதாவது ஹரியானாவில் எம்பி சீட்டு ஒன்றா நின்று ஜெயிக்கிறாங்க, பக்கத்துலேயே சட்டமன்ற தேர்தல் வருது, ஆம் ஆத்மி கத் கழட்டி விட்டுறாங்க, ஆட்சி போயிடுது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய முட்டு சந்து கூட்டு போகிறவர் ஒரு திறன் வாய்ந்தவர்.
திறன் வாய்ந்த.
அப்போ அவர் அதாவது இந்த நடைமுறைக்கு எதிராக நடப்பார் எப்போவுமே, வைகோ மாதிரி. அப்போது அவர்கிட்ட இவர் சொல்கிறாரு, கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் வருது, எப்படியும் காங்கிரஸ் ஜெயிக்க தான் போகுது, ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் கட்சி வந்துச்சு, பயங்கர பேர் கெடுத்துட்டு இருக்காங்க, இருந்தாலும் இவருக்கு இவருடைய காரியம் ஆகணும்ல, நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் நம்ம விஜயை கூட்டணி கொண்டு வந்தோம்னா கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகம், நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கணும்னா அவர் ஒரு பக்கம் அப்படி உருட்டுறாரு. இதில் ராகுல் வந்து ஸ்டாலினுடைய சகோதரர், உங்களுக்கு தெரியுமா?
ஆமா தெரியும், பிக் பிரதர்.
ரெண்டு பேரும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த சகோதரர்கள். அந்த சகோதரர் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்கல. ஆனாலும் நம்ம பத்திரிகையாளர்கள் இந்த கரூர் சம்பவத்தில் விஜய் பயந்து போய் என்டிஏ பக்கம் போய் பேச்சுவார்த்தை போகும் பொழுது இவர் இவங்க எல்லாம் நம்ம பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் காங்கிரஸ் கூட இவர்கள் பேச்சுவார்த்தை, விரைவில் காங்கிரஸ் கூட சேருவார்கள் அப்படிலாம் உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் அப்போ சொல்கிறோம் அந்த மாதிரிலாம் நடக்காது, வாய்ப்பே இல்லை, உருட்டுறது இந்த மாதிரி ஆட்கள் செல்வ பெருந்தகைக்கு சிக்கல் வரணும்னு உருட்டுறாங்க, அதெல்லாம் காங்கிரஸ் அந்த மாதிரி பண்ணாது, ஏன்னா இந்தியா கூட்டணி அவங்களுக்கு முக்கியம், ஏன்னா இருபத்தஞ்சி எம்பிக்கள் முக்கியம். இந்த நிலமையில தான் குஜராத்தில் பெரிய அளவில் முட்டு சந்து கூட்டு போனது பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஆர் ஆடியோ வந்ததில்ல, அதில் பெரும்பங்கு வகித்தவர்.
ஆமா. ஓ.
அவர் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு உண்டு.
ம். ம். ம்.
ரெக்கார்ட் பண்ணி அதை இவர்கிட்டெல்லாம் அண்ணாமலைட்டெல்லாம் பாஸ் பண்ணாருன்னு.
ம். ஓகே.
எப்படி பாருங்கள், கூட்டணியிலேருந்து இதில் திமுக கடுப்பாகி பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறையில் நிற்கலான்னு ட்ரை பண்ணுறாரு.
ஓகே. ம். ம். ம்.
யாருக்கு வேணால் கொடுப்போம், பிரவீன் சக்கரவர்த்தி கொடுக்க மாட்டோம்னு முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் மயிலாடுதுறை எம்பி பிரச்சனையாகி லாஸ்ட்டில் வழக்கறிஞர் சுதாவை நிற்க வச்சாங்க. இவர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு டிஎம்கே இருக்குது.
ஓகே.
அப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? இதில் ஒரு பார்ட்னா இன்னொரு பார்ட்டு பிரவீன் சக்கரவர்த்தி நீங்கள் சொன்ன மாதிரி கிடையாது. அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய இன்டலெக்சுவல் பிரிவுடைய தலைவர்.
ம். ஓகே. தகவல்.
அது காங்கிரஸ் அறிவே கிடையாது.
பிரிவு சொல்கிறேன். ஓகே.
அறிவார்ந்த ஒரு பிரிவு ஒன்று வச்சுருக்காங்க, அதுக்கு தலைவர் இவர்.
ம்
அவர் கொஞ்சம் வெளிநாட்டெலாம் படித்தவர், கொஞ்சம் இந்த சுப்பிரமணிய சாமி நம்ம வேம்புலாம் சொல்கிறாங்களா அது மாதிரி ஒரு ஹை ப்ரொஃபைல், நம்ம இவர் சசி தரூர் அந்த மாதிரி.
ம் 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 எலைட்
ஆனால் அந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் தான் பெரும்பாலும் வளரிக்கிட்டே ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தான், எலைட் தான்.
பார்த்துறீங்களா?
ஆ
எலைட்டு. இந்த எலைட்டு போய் அங்கே இருக்கிற காங்கிரஸில் இருக்கிற ஜூனியர் எலைட்டு ராகுலை ராகுலுக்கு பர்சனல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக மாதிரி போகிறார், ஆலோசகர். அதில் அவர் கண்டுபிடிச்சது தான் சார் எஸ்ஐஆர் ஓட் ஷோர்.
ம் ம்
இது இவர் கண்டுபிடிப்பு பெரிய இது. அதுக்கு ஆதாரமாக மகாராஷ்டிராலாம் போய் வீடு வீடாக போய் இங்கே வீட்டில் நாற்பது பேர் இருக்கிறாங்க, அந்த வீட்டில் நாற்பது பேர் இருக்கிறாங்க. அதை நீக்கிற வேலை யாருக்கு இருக்குது? தேர்தல் ஆணையத்துக்கு. அந்த வேலைன்னா என்னது? தீவிர தேர்தல் திருத்த பணி மூலியமாக தான் நீக்க முடியும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அப்படி தான் நீக்கிறாங்க. ஆனால் திருட்டு இது இருக்குது, ஆனால் நீக்கிறத எதிர்ப்போம். இந்த மாதிரி முரண்பட்ட இது பார்த்துறீங்களா? இதை தூக்கி தான் ராகுல் காந்தி சுற்றினார். நம்மளாம் கூட ராகுல் காந்தி சரி சொல்கிறாருன்னா ஏதோ தப்பு இருக்குது போல் அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயத்தில் தெரிஞ்சு போச்சு. ஒன்று, உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு என்ன தான் நடக்குது எஸ்ஐஆரில், இவங்க என்னென்னவோ சொல்கிறாங்களே அப்படின்னா, இந்த பாருங்க நாங்கள் வந்து ஆறரை கோ அறுபத்தொம்போது லட்சம் பேர் அங்கே போலி வாக்காளர்கள், அதாவது இல்லாதவங்க, இறந்து போனவங்க, ஷிஃப்ட் ஆனவங்க, டபுள் என்ட்ரி, இதெல்லாம் நாங்கள் நீக்கிறோம்.
ம்
அதனுடைய ந வகைப்பாடு தான் இந்த இது. சரி எப்படி பண்ணுறீங்க? அவங்க ரொம்ப பேர் விட்டு போய் என்னென்ன இதை கேட்குறீங்க ஆவணங்கள், இது இதெல்லாம் கேட்குறோம். ஆதார் ஏன் எடுக்க மாட்டேன்? ஆதார்லாம் எடுக்க மாட்டோம், அதில் குடியுரிமை இது கிடையாது. அதெல்லாம் நீ சொல்லாத, உனக்கு தேவை அட்ரஸ், குடியுரிமையை பற்றிலாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உன் வேலை இந்த அட்ரஸில் இவர் இருக்காரான்னு பார்க்குறது தான். அதுக்கு ஆதார் நீ எடுத்துக்கணும், ஓகேவா? போ மறுபடியும் பண்ணுன்றாங்க. இவங்க ஆதார் இருக்கிறவங்களும் விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலான்னு அதில் ஒரு அஞ்சு லட்சம் பேர்கிட்ட உள்ளே வந்துடுறாங்க. அதற்கு பிறகும் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்படுறாங்க. அதில் அதிகமாக இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்கிட்ட இறந்தவங்க, ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் கிட்ட வெளி வெளி மாநிலங்கள் போனவங்க, ஷிஃப்ட் ஆகிட்டு இது பண்ணாதவங்க, அதெல்லாம் அப்புறம் போலி வாக்காளர்கள், இதெல்லாம் இது ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இந்த கேப்பில் இவர் பீகாரில் ஓட் சோர் ஓட் சோர்னு பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அந்த மக்களுக்கு என்ன தேவை? அடிப்படை வசதிகள், பெண்களுக்கான முன்னேற்ற திட்டங்கள் அவர் ஏகப்பட்டது கொடுக்குறாரு, மது விலக்கு, இந்த மாதிரி. இவங்க நாங்கள் வந்தால் கல்லு கடை திறப்போன்றாங்க. ரெண்டாவது இவர் ஓட்சோர் ஓட்சோர்னு எலைட் அரசியல் பண்ணுறாரு. இதை ஒன்றுமே பிரதானமாக வச்சுட்டு எப்படிங்க பீகாரில் போய் தேர்தல் நடத்த முடியும்? அங்கே இருக்க நமக்கே புரியல இவர் சொல்கிறது. சாதாரண எளிய மக்கள், அதுவும் பீகாரிகள் எப்படி இருப்பாங்க? தமிழ்நாடு அளவு கூட ஓரளவுக்கு இது இருக்காது. அப்போ அவங்கள்ட்ட போய் இதை சொன்னால் இருக்கிற ஒரு காலையை வாரி விட்டு கிளம்பிட்டார் சிக்காகோக்கு.
சுத்தமாக எடுபடலை, அது முடிஞ்சிருச்சு.
அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் தான் மிஸ்டர் பிரவீன் சக்கரவர்த்தி.
காலங்காத்தால உனக்கு குறவலை வரைக்கும் சோறு போட்டு.
நல்லா பண்ணிட்டேன், சிறப்பாக செஞ்சிட்டடா ராசா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாடு பக்கம் கண்ணை திருப்புறாரு.
ம்
அவருக்கு இங்கே எப்படியாவது உள்ள நுழையணும்னு ஆசை. கா திமுக மூலியமாக வந்தால் உள்ள நுழைஞ்சு நிற்கலாம் முடியாது.
ஓகே.
இதில் மொத மொத ராகுல் பேசினார்னாங்கள, அப்போ ராகுல் அங்கேயும் இங்கே ஒரு நண்பர் நான் கூட பேசியிருப்பேன் ஆரம்ப கட்டத்தில் போட்டு பேசினாங்கன்னு, அது தலைவன் தான்.
ம் ஓகே. தலைவன் தானா? ம்
ஏன்னா நம்ம எலைட்டுக்கு எலைட்டு தானே பிடிக்கும்.
சரி சரி.
ஆதவுக்கு யாரை பிடிக்கும்?
ம்.
இந்த மாதிரி அப்படின்னா அதை ஐயோ ஐயோ பயங்கரமான ஆளாகிறீங்களே, இந்த பாண்டே கோட்டெலாம் போட்டிருக்கீங்க நீங்கள், அப்போ அறிவாளியாக தான் இருப்பீங்க, பயங்கரமான ஆள்.
பேரே வச்சாச்சா சார் அதுக்கு?
அதுக்கு அந்த டைமில் அந்த கோட்டுக்கு பாண்டே கோட்டுன்னுவாங்க. ஏன்னா அவர் தான் போட்டு முதல்ல உக்காந்தாரு.
சார் மோடி கோட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதை போய் அப்படியே மாத்தி லோ
ஏங்க அவர் மோடியை பார்த்து அவர் காப்பி அடிச்சிருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு பாண்டே கோட்டு இவர் போட்டு தான் உக்காந்தாரு.
அதை நான் அப்படியே இங்க சார் தமிழ்நாட்டுக்கு அவரு ஓகே ஓகே ஆ ஆ ஆ
அது அவருக்கு நல்லாவும் இருந்தது. ஸ்லிம்மாகிறவங்களுக்கு பாண்டே கோட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அவர் போட்டு உக்காந்தாரு. அவர் அது அவர் ஸ்டைலு. அப்புறம் ஹரிஹரன் போட்டு உக்காந்தாப்புல, அதே நிறுவனம்.
ஆமாம் செட் ஆகலை.
ஏன்டா எல்லாருமாடா இந்த இந்த வாசிக்கிற மாதிரி இது என்னது இது?
நான் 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 என்னவா நாதஸ்வரம் ஃப்ளூட்டா
நாயனம் இல்லை, நாயனத்தில் சின்னதாக ஒன்று வருமே, அஞ்சலி அஞ்சலி அந்த இது மாதிரி. அது மாதிரிலாம் சில பேர் இருந்தாங்க. பாவத்தை என்ன பண்ணுறது, சரி ரைட்டு விடுங்கன்னு. இதில் சில பேர் எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க, அதெல்லாம் போடு, போயா கம்னு அப்படின்ட்டேன்.
அதை போட்டுங்கண்ணா.
அப்போ இது ஒன்று வச்சிங்களேன். இது எல்லாம் மாதிரி போட்டால் ஏன் இவங்க போட்டு டிபேட்லலாம் உட்காடுறாங்கன்னா, அது போட்டோன்னே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது வந்துடும் சார்ஜ், நாலேஜ்.
ம் ம் ம்
நேற்று திருப்பரங்குன்றம் பொய் பொய்யா போட்டு அடிச்சுன்னுக்குறாங்க. இந்த பிஜேபிலேருந்து எதுக்கு தான் வராங்கன்னு தெரியல, கம்முன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்குறான். இது அவன் பாட்டே கோட்டு தான் போட்டுக்கின்னு இப்படி இப்படி ஒன்றும் பேச தெரில. அது ஒரு பாட்டு வச்சிங்களேன். இப்போ இவரை அது ஆதவ் நம்பிட்டார். இப்போ அடுத்து ஆதவ் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு விஜய் என்டிஏ போயிடக்கூடாது, அதுக்கு மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை இவர் வந்து பேசுகிறாங்க.
ம் ம்
இது ஒரு பார்ட் வச்சுக்கோங்க. இதை ராகுல் எப்படி அனுமதிக்கிறார் அப்படின்றதான் நம்ம கேள்வி.
ம் ஆமாம்.
ஏன்னா எங்கள் சகோதரன்றீங்க, கூட்டணின்றீங்க.
இல்லை, ராகுல் எப்படி அனுமதிக்கிறாரோ, ராகுல் தான் இப்போ அனுமதிச்சாரா, அதுதானே கேள்வி.
ராகுலுடைய ஆலோசகர் காங்கிரஸ் கமிட்டியுடைய இன்டலெக்சுவல் தலைவர், திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க, அதுக்கு நேர் எதிராக விமர்சனம் பண்ணிட்டு எங்கே அந்த நாங்கள் தான் போட்டியான்னு சொல்லிட்டு நிற்கிற ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறாருன்னா அப்போ ராகுலுக்கு தெரியாமல் வர முடியுமா?
ம் ம்
பெரிய சிக்கலாகிடும்ல.
ம்
அதனால் அவர் வந்து பார்க்குறாருன்னா ரெண்டு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஒன்று, போய் காலில் விழுந்து குழு அமைச்சிருக்கோம், நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க அதுன்னு. இந்த முப்பத்தொம்பது சீட்லாம் அது உருட்டுனது, அதெல்லாம் கேட்கல. இவங்க போய் பார்த்துருக்காங்க, நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோங்க, நாங்கள் ஜனவரி பிப்ரவரியில் தான் குழு போடுவோம், சரிங்க போடுங்க, நாங்கள் அப்போவே வந்து பேசிக்கிறோம், அவ்வளோதான்.
கை கை கொடுத்துட்டு நாங்கள் அஞ்சு பேர் நாங்கள் தான் வரப்போகிறோம்.
நான் ஐயா நாங்கள் உங்களை என்றைக்கும் துரோகம் நினைக்க மாட்டோம், அது சில பயலுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்பிடாதீங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ம் இப்போ குழு போட்டதே அதுக்கு தான்.
இவங்க ஜனவரி பிப்ரவரியில் போடுவாங்க. அப்போ கூப்பிட்டு யார் நம்ம துரைமுருகன்லாம் என்ன இதே இல்லை ஐயா ஆ அப்புறம் அப்படி அந்த மாதிரி பேசுகிற குழு. இன்னொருத்தர் உயர்ந்த குரலோன் டிஆர் பாலு, நான் வந்து நீங்கள் இப்படிலாம் அப்படி இப்படின்னு ஐயா ஐயோ இன்னும் பயங்கரமாக குரல் பேசுகிற ஆள் வேறு ஆறு அடிக்கிறாரு அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி குழு. அந்த குழு தாண்டி மாப்பிள்ளை குழு ஒன்று இருக்குது. அந்த குழுவில் இப்போ ஆதவ் இருந்தார் போன இந்த தடவை யார்?
எத்தனை ஃபில்ட்ரு?
ஆமாம், ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு தான் அது. அவங்களாம் நாங்களாம் சும்மாப்பா, ஆர்எஸ் பாரதி இவங்களாம் அதெல்லாம் சும்மா உள்ளே போய் பேசு. அதான் நான் இவர் சொன்னார் திருமாவளவன், உள்ளே போ. அப்போ நீங்கள் நாங்கள் பொம்மைங்க, உள்ளே போ. அங்கே மாப்பிள்ளை இருக்கிறாரு, கூட ஆதவ் இருக்கிறாரு, பேசிக்கோ. இப்போ மாப்பிள்ளை இருப்பார், கூட யார் இருப்பாங்களோ தெரியாது.
ஓ
அப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துன்றது தான் இது. அப்போ நீங்கள் இவங்க போயிட்டு இந்த மாதிரி ஒரு சந்திக்கிறாருன்னா இப்போ டிஎம்கேக்கு நெருக்கடி வருமா வராதா?
இல்ல அதுதான் காரணமா? டிஎம்கேக்கு நெருக்கடி கொடுக்கணும்ன்றது தான் காரணமா இந்த சந்திப்புக்கு காரணம்?
ஆமாம், இன்னொரு டீம் ரெடி பண்ணுது. கேசி வேணுகோபால் கூட சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம், போய் பாரு.
ம் ம் ம்
இதில் நான் எப்படி பார்க்குறேன்னா ரெண்டு ஆஸ்பெக்டாக பார்க்குறேன். ஒன்று, இவர் பார்த்துட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் டிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கோங்க, பாண்டிச்சேரியில் நம்ம நிற்போம்.
ஓகே. சாத்தியப்படுமா சார்?
ஆமாம், அவங்களாம் போய் ரங்கசாமியெல்லாம் தொங்குனாங்களா? அது மட்டும் சாத்தியமா? தவெக ரங்கசாமி கூட போய் பேசினாங்கல்ல,
சார் ரங்கசாமி கூட ஏற்கனவே ஒரு நட்பு இருக்குன்னு சொல்றாங்க. அங்க புஸ்ஸி அங்க ஏற்கனவே அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அவர் பாராட்டிலாம் பேசியிருக்காருன்னும் போது அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குன்னு.
நட்பு இருக்கு. அது பிஜேபி கூட இருக்க டீம் தானே அவர். அவர் பிஜேபி கூட, அப்போ அவரை போய் பார்க்குறீங்களா?
ஆமா, பிஜேபி கூட இருக்க டீம் தான்.
அது நியாயமா?
ம்.
பிஜேபி கூட கூட பார்ப்பீங்க, திமுக கூட கூட பார்க்க மாட்டீங்களா?
இல்ல அப்ப ஒருவேளை இப்ப இந்த ரோட் ஷோக்கெல்லாம் அனுமதி கொடுக்காததும் ஒரு காரணமா வச்சுக்கலாமா இப்போ காங்கிரஸ்?
அதுக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்.
இவங்க வந்து பிஜேபி.
ஓகே.
ஏங்க ரோட் ஷோலாம் என்னங்க, இங்கேயே சம்பவம் பண்ணிட்டீங்க, அங்கே வேற ஒரு சம்பவம் பண்ணணுமா?
சரியா கரெக்டா பண்ணலான்னு ஒரு ஐடியா.
அங்கே மாநிலத்துக்கு ஏற்றார் மாதிரி, மக்கள் தொகைக்கு ஏற்றார் மாதிரி சம்பவமா?
ஏ இப்பதான் நாங்க அணியெல்லாம் போட்டிருக்கோம், அதுக்கு பாதுகாவலர்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம், தொண்டர்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கு, தொண்டர் அணியெல்லாம் போட்டிருக்கோம்.
என்ன போட்டாலும் சம்பவம் சம்பவம் தானே. அதான் சம்பவம் கொஞ்சம் குறையும், வேற என்ன, நாற்பத்தொன்னுன்றது குறையும், அவ்வளோதான். அதனால் ஏன் ஏன் இப்படி யோசிக்கக்கூடாது? நீங்களும் நானும் பாண்டிச்சேரியில் நிற்போம், ஜெயிப்போம், நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், தூக்குறோம்.
சரி. ஓகே.
அந்த இதுக்கு உங்களுக்கு பிரதிபகாரமாக கேரளாவில் ஒரு பத்து சீட்டு தரோம், நீங்கள் அங்கேயும் கணக்கை தொடங்கிடலாம்.
ம் ம்
காங்கிரஸ் விஜய்னா கண்டிப்பாக பத்து சீட்டுன்னா பத்தும் ஜெயிச்சிருவாங்க, கணக்கு தொடங்கலாம்.
ஓகே.
இங்கே நீங்கள் தனியாக இருந்துங்க, நாங்கள் அவங்களோட இருக்கிறோம்.
தனியா
சரி, விஜய் இவர் ஸ்டாலின் கூப்பிட்டு என்ன அநியாயம் பண்ணுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, போகிறதா இருந்தால் ஒரேடியாக போயிங்க, அப்படியா கிளம்பிட்டு வா அப்படின்னா திமுக என்ன பிரச்சனை?
சிறுபான்மையினர் வாக்கு பிரச்சனை, காங்கிரஸ் வாக்கு மொத்தமா போகும்.
வாக்கா காங்கிரஸ் வாக்கே போயிடல. காங்கிரஸ் இல்லாத திமுக ஜெயிக்கிறது கஷ்டம், இப்போவே ஜெயிக்கிறது கஷ்டம், அப்போ இன்னும் மோசமாக போயிடும்.
ஆமா. ஆ. ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏ என்னையா
சரி, அப்போ இந்த ஆப்ஷன் காங்கிரஸ் வெளியே போகுது அப்படின்னா, தி தவெக காங்கிரஸ் அப்படின்னா இங்க அதிமுகவுக்கு என்ன என்ன மாதிரியான லாபம் அவங்களுக்கு?
லாபம், செம லாபம். நீங்கள் இப்போ தவெக தனியாக நின்னாலே தவெக பிரிக்கிற ஓட்டில் seventy five percent to eighty percent திமுகவுடைய கோர் ஓட்டை பிரிக்குது.
ம்.
ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் என்டிஏவோட ஓட்டை பிரிப்பாங்க.
ஓகே.
அப்படி ஏன்?
பெரும்பாலும் திமுக ஓட்டு தான் போகும்.
ஆமாங்க, இது நான் வாயவே அழிச்சு போச்சுங்க சொல்லி சொல்லி.
நூறு நீங்க ஒரு ஆயிரம் தடவை சொல்லியிருப்பீங்க.
ரசிகர்கள் ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு, பட்டியல நிலைஞ ஓட்டு, இது எல்லாமே திமுக தான் இருக்குது.
ம்
அவர்களுக்கான, அவர்களுக்கு மட்டுமே இருக்கிற ஓட்டு.
ம்.
அதை போய் பிரிக்கிறாருன்னா இவர் தானே பிரிக்கிறார்.
ஆனா அவங்க அதிமுக ஓட்டை பிரிக்கிற மாதிரியான சமிக்கைகளே இருக்கே. இப்ப அவங்க வந்து சொல்ல விஷயங்கள் இல்ல, அவங்க சொல்றது இப்ப செங்கோட்டையனை உள்ள இருக்கிறதா இருக்கட்டும்.
என்னென்ன பிரிப்பாங்க சொல்லுங்கள்.
ஜெ இல்ல சார், நான் சொல்றது
செங்கோட்டையன் பயங்கரமான ஆள். ஐநூற்றி முப்பது ஓட்டு போயிடுச்சு, நான் ஒத்துக்கிறேன். ஐநூற்றி முப்பது ஓட்டு போயிடுச்சு, ஒத்துக்கிறேன்.
ஜெயலலிதா அவர்கள் நினைவிடத்துல போய் அவர் சொல்ற விஷயங்கள், இப்போ நினைவஞ்சலி செலுத்துறது இல்ல, ஜெயலலிதா ஜெயலலிதா இடத்துல இப்போ செங்கோட்டையன் போனா போறாள், கூடவே ஆதவ் அர்ஜுனா போறாரு, அருண்ராஜ் போறாரு, புஸ்ஸி ஆனந்த் போறாருன்னா இவங்க இவங்களோட கணக்கு என்னவா இருக்கு?
ஜெயலலிதா நினைவிடத்தில் போய் அவர் சொன்னாருன்னா ஓட்டு கிடச்சிடும். ஏங்க ஒரு காமெடியை கொண்டு போய் நீங்கள் அரசியல் மாற்றத்தில் சேர்க்குறீங்களே, நியாயமா இது? நாளைக்கே ஒருத்தர் கலைஞரில் திமுகலேருந்து ஒருத்தர் சேருவார், நாஞ்சில் சம்பத்து சேர்ந்துட்டார்ல, அவர் கலைஞரை பிடிக்காது. வேற ஒரு தலைவர் சேர்ந்தார் வச்சுங்க, ஓ ஹோ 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 ஹோன்று போய் கலைஞரில் சமாதிக்கு நான் போகிறேங்க, வரீங்களா சார்? வரேன் சார், போகலாம் சார் அப்படின்ட்டு போய் எல்லாரும் கலைஞர் சமாதியில் நிற்பாங்க. அந்த மாதிரி கட்சி தான் இது. நேற்று கார்த்திகை தீபத்துக்கு வாழ்த்து சொன்னாங்களா, அதுலேயே பார்த்தீங்களா, போன வருஷம் வாழ்த்து சொன்னார்.
ஆமா,
இந்த வருஷம் ஏன் சொல்லல? இவர் சொல்லல, அவர் சொல்லிட்டாரு.
ம்.
உடனே கூப்பிட்டு என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஐயோ அப்படியா நான் அழிச்சிட்டாரு. அப்புறம் ஏங்க அழிச்சிங்க, அது ஒரு பிரச்சனையாக போகுதுங்க மறுபடியும் போட்டார். தெரியுதா? இவர்கள் இதுதான் பிரச்சனை. இவர்கள் வந்து ஒரு குழந்தைகள் கட்சி, இதெல்லாம் கணக்கிலே வைக்காதீங்க. நான் சொல்றது பெரிய மேட்டர் சொல்கிறேன்.
ஓகே.
இவர்கள் பிரிக்கின்ற வாக்குகள் இவர்களுடைய அரசியல் அதெல்லாம் கிடையாது. பொதுவாக மக்கள் இப்போ ரசிகர் போட்டான் ஒரு எட்டு பத்து பர்சன்ட்டு திமுக தான் போட்டான், அவன் அப்படியே இப்போ விஜய்க்கு போட போகிறான். சிறுபான்மை மக்கள் ஏன் எதுக்கெல்லாம் தெரியாது. விஜய் சிறுபான்மை ஜ கிறிஸ்டியன் ஜோசப் விஜய் அப்படின்னு கிறிஸ்டியனும் விஜய்க்கு தான்ப்பா போடுவோம், நாங்கள் மாற்று இல்லாமல் தேடி இருந்தோம், இப்போ கிடச்சிட்டாருன்னு போடுற டீமும் போடும். பட்டியலின இளைஞர்கள் சொல்லவே வேணாம், அவன் ஒரு அவனில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வருவான். அப்படின்னா இவர் யாருடைய ஓட்டை பிரிக்கிறாரு?
திமுக ஓட்டணும்.
அப்போது இந்த லாபம் யாருக்கு போகும்னா என்டிஏக்கு சாதகமாக அமையும். ஏன்னா இவங்க ஜெயிக்க போகிறதில்ல.
ம்.
இவங்க இருபது பர்சன்ட்டு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டே வாங்கினா கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
குறைஞ்சது முப்பத்தெட்டு பர்சன்ட் இது மேலே வாங்கணும். அந்த சக்தி அவங்களுக்கு இருக்குது. இது பிரியும் பொழுது அங்கேயும் சதவீதம் இறங்கிடும், இங்கேயும் இந்த சதவீதம் அங்கேருந்து பிரிஞ்சு இங்கே இருக்கும். இங்கே வந்து ஏற்கனவே இருக்கிற சதவீதம் அதில் கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட் போனால் கூட அவங்களுக்கு லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டுன்னு அடிப்பாங்க. இது ஒன்று.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது, டிஎம்கேவும் அந்த அளவுக்கு தோல்வி கிடையாது, ஒரு அறுபது எழுபது சீட் ஜெயிப்பாங்க. ஆனால் இவங்க ஜெயிக்கிறதுன்றது சாத்தியமே இல்லை. ஒன்று. ஒருவேளை காங்கிரஸே இங்கே வந்துச்சு இந்த பிரச்சனையில், போறியா போ செல் அப்படி இப்படின்ட்டாருன்னு வச்சுங்க, திருவிளையாடல் சிவாஜி மாதிரி போ என்று சொல்லாதீர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது முறைச்சி வச்சுட்டு இங்கே வந்துட்டாங்க வச்சுக்கோங்க, உள்ளதான் இறங்கிடும். அப்போ மற்றவங்க சீட்டுக்கு ஜாஸ்தி கேட்பாங்க, அதில் பிரச்சனை வந்தால் நாங்கள் போகிறோன்னு அவங்களும் முரண்டு பிடிப்பாங்க. இன்னொன்று, இந்த பிரச்சனையை காரணமாக வச்சுக்கிட்டு காங்கிரஸ் முரண்டு பிடிச்சி சீட்டு ஜாஸ்தி கேட்கலாம், எங்களுக்கு ஐம்பது சீட்டு வேணும் அப்படின்னு கேட்கலாம், அதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம்.
ம். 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 ஓகே.
அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வந்ததை பற்றி இது வரைக்கும் இவர்கள் வாய் திறக்கல. இதே காங்கிரஸும் சரி திமுகவும் சரி.
காங்கிரஸ். தவெக. டைம் ஓகே.
நீங்கள் இதே ஏடிஎம்கேலேருந்து ஒரு முக்கியமான தலைவர் தங்கமணி போய் விஜயை பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
அவர் எங்க முத்துசாமியை தானே பார்த்தாரு.
நேற்று டிபேட்டே தான் இருக்கும்.
அவர் முத்துசாமியை தானே பார்த்தாரு.
ஆ அது கல்யாணத்தில் பார்க்குறது டிபேட்டே இதாக இருக்கும், பெரிய அளவில் இது பண்ணி அது அவ்வளோதான் அதிமுகன்னு.
முத்துசாமியை தானே பார்த்தாரு. ஆமா, ஆமா.
இப்போ என்ன சொல்கிறாங்க நம்ம ஆளுங்க வந்து கேட்குறவங்களா, அதிமுக ஒரே இதாகிட்டே போகுது, எல்லாம் வெளியே போகிறாங்களே, யார் போகிறா? செங்கோட்டையன் யோ அவர் வெளியே அமிச்சே எவ்வளோ நாள் ஆகுது, அவருக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? டிடிவி டிடிவி வெளியே போய் எட்டு வருஷம் ஆகுது. ஓ சசிகலா ஒன்றா தான் போனாங்க. ஓபிஎஸ் அவரை துரத்தி விட்டு மூணு வருஷம் ஆகுது. இப்போ யார் போனா? அன்வர் ராஜா அவர் கூட அவர் கூட அவர் கூட இருக்கிற மகன் கூட போகல. மைத்ரேயன் கார் டிரைவர் கூட போகல. வேறு யார் சொல்லுங்கள்? செங்கோட்டையன் கூட. ஆமாம், ஐநூற்றி முப்பது பேர் வந்தாங்க, அவ்வளோதான். அதனால் சூழ்நிலையும் சிலதை தீர்மானிக்கும். நம்ம தான் ஜெயிக்கிற அணியில் இருக்கிறோம்னா யாரும் வெளியில் கூட வரமாட்டாங்க, கோச்சிட்டு கூட வரமாட்டாங்க. அந்த வகையிலையும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓபிஎஸ் துள்ளியிருந்தார், கூப்பிட்டு ஒன்று போட்டு உக்காருக்காம நின்ட்டாங்க.
ம். இல்ல, அது அதோடைய பின்னணி என்னவா இருக்கு? அது ஒரு ஓபிஎஸ் போனாரு.
எது இதை முடிச்சிடுறேன் இதை முடிச்சிடுறேன்.
ஆ, ஓகே.
அதனால் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தது உங்களுக்கு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள அந்த இதில் ஒரு நெருக்கடியை உருவாயிருக்கு.
இல்ல, இது இது வந்து வெறுமனே மீண்டும் விஜயை பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கணுமா?
ரெண்டு விஷயமா நான் யோசிக்கிறேன்னு சொன்னேன்ல.
ம்.
ஒன்று இது, இது ஒரு நெருக்கடியை உருவாக்கும்.
ஓகே
ஒன்று பாண்டிச்சேரி, கேரளா நம்ம நின்றுக்கலாம், தமிழ்நாடு நீங்கள் நின்றுங்கன்ட்டு ஒரு நெருக்கடியை உருவாக்கலாம்.
ஓகே
அப்படி நின்னா பாண்டிச்சேரி தவெக காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், அதிமுக, பாஜக இவங்க தனிமைப்பட்டு போய் கிடப்பாங்க.
ம் ஓகே.
அந்த வகையிலும் திமுக நஷ்டம் பாண்டிச்சேரி.
ம் ம் ம்
நீ சீட்டு கீட்டு இல்லைன்னா கூட ஒரு சீட்டு ஈஸியாக ஜெயிச்சிடும் காங்கிரஸில் பாண்டிச்சேரியில் விஜய் கூட நின்னா. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம். இதை வச்சுக்கிட்டு மிரட்டினாலும் போன்னு சொல்ல முடியாது திமுகவால்.
ம்.
நான் அங்கே ஒரு நிலைப்பாடு இங்கே ஒரு நிலைப்பாடு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ பொறுத்துக்கிட்டு போகிற மாதிரி போவோம். இது ஒரு பார்ட்டு.
ஓகே.
இன்னொரு பார்ட்டு, இவர் தவெக தவெக வந்து இந்த கரூர் சம்பவத்தில் அவர் பயந்து போய் என்டிஏ கூட பேச்சுவார்த்தைலாம் போனார். மூணு சுற்று நாலு சுற்று பேச்சுவார்த்தை போச்சு. ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து குழப்பி போக வேணான்னு அப்படின்னு நெஞ்ச நிமித்தி திரியிறார். ஆனாலும் தாவே நான் என்டிஏ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ இவரை மேலும் குழப்புவதற்கு இங்கே கொண்டு வந்து இவர்களே ஆதவு மாப்பிள்ளை இவங்கெல்லாம் செட் பண்ணி பிரவீன் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் பார்க்க வச்சா பாஜக குழப்பம் வரும்ல.
ம்
இவனை காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அது பண்ணுறாங்க. விஜய்க்கும் ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஆசை காமிச்சா சரி நம்ம ஏன் அங்கே போகணும், போக விடாமல் தடுக்கிற ஏற்பாடு, அதற்கு கூட இந்த முயற்சி இருக்கலாம்.
ம் ஓகே. ம் ம்
அதனால் இதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறாங்க, மூணாவது ஆஸ்பெக்ட், பிரவீன் சக்கரவர்த்தி தாவேகலா இணையத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியா லெவலில் இன்டலெக்சுவல் ஆக்டர் இது த தலைவர் ராகுலுக்கு ஆலோசகர்னா அதை விடவா இங்கே தாவேகலா இணையறது பெரிய விஷயம்.
ம்.
புஷியும் ஒரு ஒன்றாயிடுவாங்களா? அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டுக்கு ஆஸ்பெக்ட் தான் நான் பார்க்குறேன்.
ஓபிஎஸ் நேற்றைய தினம் கூட அந்த ஜெயலலிதா நினைவிடத்துக்கு வந்துட்டு போன பிறகு அவர் வந்து நான் எப்போ புதுக்கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னேன், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நான் போய் ப மீண்டும் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், அதற்காக வந்து அமித்ஷா அவருடன் பேசினேன் அப்படின்னு சொல்றாரு. என்னதான் அவருடைய நிலைப்பாடு? தொடர்ந்து அமித்ஷா அவர்கள்
இந்த மாதிரி தலைவர்கள்ட்ட பேட்டி எடுக்க போகும்போது போன பேட்டியுடைய இதை வச்சுக்கணும். நான் எப்போ கெடு வச்சேன்னு கேட்டார் தெரியுமா ஒருத்தர்.
ஆமா, செங்கோட்டையன் கேட்டாரு.
அப்புறம் நான் எங்கள் பிஜேபி இதில் இயங்குறேன்னு சொன்னேன். இவர் தான் கெடு வச்சார், இவர் தான் சொன்னார், எங்கள் சித்தப்பா சொன்னதுனால தான் நான் எங்கள் ஏடிஎம்குள்ளே இந்த உள்ளடி வேலைலாம் பார்த்துனுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. இப்போ அதே வேலையை தான் அங்கே பார்க்க போகிறாரு. சித்தப்பா மாறுவாரா? சித்தப்பாக்கும் இவருக்குமான உறவு மாறுமா? அதே செங்கோட்டையும் அதே சித்தப்பா தான். அதனால் அந்த உறவுகள் பாஜக இவருக்குமான அந்த இது நான் மாறாது. இப்போ என்டிஏல அந்த இது தாவேகால ஒரு வேளை கூட்டு வரது கூட அமைச்சிருப்பாங்க.
ம்.
இங்கே இன்னொருத்தர் ரொம்ப துள்ளிக்கின்னு முதலாளியை மாற்று அப்போ தான் வேலைக்கு சேருவான்னு சுற்றி நிற்கிறாரு. யார்? டிடிவி தினகரன். அவர் இன்னும் பழைய ஜமீன்தாரி ஸ்டைல்லே இருக்கிறாரு. அந்த காலத்து ஜமீன்தார் இருப்பாங்க தெரியுமா? நான் வந்து டேய் காலம் மாறி போச்சியா, பழைய ஸ்டைல்லாம் பண்ண முடியாது, சட்டம் ஒழுங்குலாம் வந்துடும், தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அப்படின்னு ஜமீன்தார்களுக்கு அந்த காலத்தில் எச்சரித்தாங்க. அந்த மாதிரி முறையில் சுற்றிட்டு இருக்காரு. இன்னும் நமக்கு அதே பவர் இருக்குது அதுன்னு. அதனால் அவர் தவெக போயிடலாம், தவெக பெரிய மாற்றம்னு நினச்சிட்டு இருக்காரு. வழக்கமான தப்பு கணக்கு போடுற மாதிரி இதில் போடுறாரு. மூணாவது தான் ஓபிஎஸ்.
நீ என்ன அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுன்னுக்குற, கட்சி ஆரம்பிக்கிற, அப்புறம் டிஎம் கிட்டே பேசுறது, தாவே கிட்ட பேசுறது, அதுக்கு தான் உன்னை வளர்த்து விட்டோமா?
வளர்த்து விட்டாங்களா?
என்னென்ன பதினோரு எம்எல்ஏவோட ஒன்றும் இல்லாமல் போனவர் தானே அவர்.
எப்போ? அதுக்கு பேர் வளர்த்து விடுறதா?
வேற என்ன, பதினோரு எம்எல்ஏவோட ஒன்றும் இல்லாமல் போயிட்டாருங்க. அதுலேயே இவரெலாம் திரும்பி வந்துட்டார். மாஃபா மாஃபா பாண்டியராஜ் அவர் ரிட்டர்ன் வந்துட்டார்ல.
மாஃபா பாண்டியராஜன். ஓகே. ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா பதினோரு பேரை வந்துட்டு இருப்பாங்க ஓபிஎஸ் தவிர. அப்போ அந்த மாதிரி நிலமையில இவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அப்போ பாஜக இவரை பேசி உள்ளே இறக்குறாங்க. நேராக ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர்னு. அது யார் போட்ட குட்டு? நம்ம ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி அவர் பாணியில் சொன்னால் யார் போட்டது? அப்போ நீங்கள் கேட்குறீங்க என்ன வளர்த்து விடலான்றீங்க. வளர்த்து விட்டு ஆளாக்கி சொன்னதே ஷிண்டே வேலையை பாருன்னு அதிமுகக்குள்ள. அது பார்க்கவும் வக்கு இல்லை. தனக்கு மட்டும் ஷிண்டே வேலை பார்த்துக்கினாரு. கட்சிக்குள்ளே பாரு, ஏன்னா ஒன்றும் பண்ணல. கட்சியில் ஏடிஎம்கே ஆஃபீஸை போய் அடிச்சது தான் மிச்சம். அதுலேயும் கெட்ட பேர் வாங்கி வச்சுக்கிட்டாரு. அப்போது உனக்கு உனக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் சொல்கிறத கேட்கணும், கம்முன்னு பொத்திக்கின்னு இரு. உனக்காவது நாங்கள் பேசுகிறோம், உனக்காவது நாங்கள் பேசுகிறோம், கம்முன்னு இருக்கணும், பிரச்சாரம் பண்ணணும்.
என்ன பண்ணணும்? சரி, கம்முன்னு இருக்காரு சார், சொல்றபடியே கேட்பாருன்னு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் என்ன? என்டிஏவா ஏடிஎம்கேவா?
என்டிஏ ஏடிஎம்
ஏடிஎம்கே கிடையாது. ம், ஒத்துப்பாரா? அதுக்கு ஒத்துப்பாரா அவரு?
ஒத்துக்காம யார்?
இவரு எடப்பாடி.
அடிமைகளுக்கு எதுங்க வாழ்வு? அடிமைகள் சொல்கிறத செய்யணும், அவ்வளோதான். நீ வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் விட அடுத்த தடவை பிரதமர் வரும்போது என்னை பார்க்கணும், ஓகேவா? நான் பார்க்கறது கேட்டேன்னா வா, அதை பார்ப்பாங்க பார்ப்பாங்க போ, அவ்வளோதான். வேறு என்ன உனக்கு தேவை? இதை வச்சு நீ ஏதாவது ஒன்று பண்ணணும், அவ்வளோதான். ஒரு மூணு எம்எல்ஏ கிடைக்கும்ல, மூணு எம்எல்ஏ சீட் நாலு எம்எல்ஏ சீட் கிடைக்கும்ல. ஜெயிக்கிற வாய்ப்பு இருந்ததுன்னா ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. ஜெயித்தாலும் பின்னாடி ரோலை உட்கார வைப்பாங்க.
சரி, இப்போ இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காரு, அமித்ஷா அவர்களை பார்த்துருக்காரு, என்டிஏல சேர்வதற்கான முயற்சிகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கூட இருக்கிற வைத்திலிங்கம்.
வைத்தியலிங்கத்துக்கு வந்து ரெட்டை நிலைப்பாடு. அவருக்கு உடம்பு சரியில்லைங்க.
சரி,
கிட்டத்தட்ட அவர் மூணு அட்டாக்கு அது இதுன்னு ஓய்வில் தான் இருக்கார். ஏடிஎம்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏடிஎம்கே ஓகே சொல்லிட்டார். திடீர்னு செங்கோட்டையனை வச்சு ஆப்ரேட் பண்ணோன்னா செங்கோட்டையனும் பேசியிருக்காரு. அதனால் ஏடிஎம்கே சைடு இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கான முடிவு. நீ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம்கே நீ அங்கேயும் போக வேணாம், ஏடிஎம் கூட வரணும்னு அவசியம் இல்லை, நீ நீயாவே இருந்துரு ஓபிஎஸ் கூடயே. அவங்க தான் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு இருந்துக்கணும். தேவையில்லாமல் ஒரு இதை கிளப்பாங்க. ஒன்றும் இல்லாதெல்லாம் தூக்கிட்டு ஓ ஓன்னு சுற்றின்னு இருக்கிறானுங்க. செங்கோட்டையனை தூக்கி சுற்றுட்டு பார்த்தாலே காண்டாகுது. இதில் ஒன்றை வேறு தூக்கி சுற்றினா ஒத்துக்க முடியாது அப்படின்னு பேசி வச்சுருக்காங்க. அவரும் இப்போ ஓபிஎஸ் பேசினது அடிப்படையில் ஓபிஎஸ் பேசியிருப்பார். ஏய் நமக்கெல்லாம் வாழ்வு தரேன்னு சொல்லிக்கிறாங்கடா, எல்லாருக்கும் எம்எல்ஏ சீட்டு. திக்கு தெரியாத காட்டில் அண்ணாமலை நம்பி போயிட்டோம். இப்போ ஏதோ பெரிய பச்சைத்தப்பெல்லாம் கூப்பிட்டு சொல்லிக்கிறாங்க, கம்முன்னுறா, எதுக்குடா வேலை இல்லை, ஆமாம் நல்லபடியாக முடிஞ்சிக்குது, கம்முன்னு இரு, அந்த சைடு மட்டும் வந்துடாதுன்னுக்குறாங்க.
கடைசி நேர பஞ்சாயத்துல. ம்
மேடை கீடை போட்டால் எடப்பாடி கண்ணில் மட்டும் பட்டுறாத, மற்றபடி சைட்லேயே இரு, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு என்ன ஆகுது? எங்கே இருந்தால் என்ன, நம்ம பா படாத அவமானமா, வாங்காத அடியா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இதுதான் நம்ம ஆளுடைய ஸ்டைல். அதனால் அதை கிட்டத்தட்ட அதை பேசி முடிச்சிட்டாங்க. அப்புறம் பாஜக நாற்பத்தஞ்சு தொகுதி ஆரம்பிச்சிருக்காங்க. பின்ன ஓபிஎஸ்லாம் வச்சு சோறு போடணும்ல, அஞ்சு சீட்டு கேட்டால் நாங்களாம் பேசி முடிக்கணும்.
இல்ல, இங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி கேட்கறாங்கன்னா இங்க கேட்கறது தப்பு கிடையாது. நாற்பத்தஞ்சு கேட்கலாம்.
யாரு முப்பத்தஞ்சு தொகுதி?
இங்க காங்கிரஸ் முப்பத்தொன்பது.
அவங்களாம் கேட்கலன்னு சொல்லிட்டேனுங்க. அவங்க
இல்ல சார், அப்படி ஒரு நியூஸ் இருக்கும்போது இங்க நாற்பத்தஞ்சுன்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவங்க ரேஞ்சே வேற.
சரி, அவங்க நாற்பத்தஞ்சு கேட்கலாம், இங்க ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு சொல்லணும்ல.
ஐயா ராம்தாஸ் பண்ண மாதிரி போக போக தெரியும், அதனால் அது வேற.
அது மொத்தம் மாம்பழத்தை முடிச்சு விட்டீங்க.
அவ்வளோதான். அவர் தப்பு தப்பாக கணக்கு போட்டார்னா, தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர்களெல்லாம் நம்பினார்னா, ஒழுங்காக அவர் பத்திரிகை படிக்கணும், நல்ல பத்திரிகையாளர்களை பார்க்கணும்.
ம்.
ஐயா உங்ககிட்ட நான் நீக்கிட்டேன், நான் தூக்கிட்டேன்னா ஐயா எப்படி ஐயா நீக்க முடியும்னு ஒருத்தனாவது கேட்கணும்.
எனக்கு என்னவோ ராமதாஸ் ஐயாவை பார்க்கும்போதெல்லாம் ஓபிஎஸ் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
இருக்கலாம். மொத்தமாக கூட்டு போய் முட்டு சந்தில் விடுற ஏற்பாடை
ஏன்னா இதனால வரைக்கும் தோணல, எப்போ நீதிமன்றத்தின் படிகள் அவர் ஏறினாரோ அப்போதான் அப்போ
அதை வேற என்ன சொல்லிட்டு போனார், அங்கே வேணா துட்டு கொடுத்து வேலைக்கு வாங்கலாம், யாரா தேர்தல் ஆணையத்தை வேண்டுமானால், இங்கே முடியாதுனாரு.
ஆ
என்னன்னாங்க, என்ன இந்த மாதிரி என்ன இது இல்லையே, அறிமுக நிலையிலே ரிஜெக்ட், போங்க போங்க உரிமையல் நீதிமன்றம் போங்க.
பச்சை கிளின்ற பேர் இதுல இல்லவே இல்லையே.
ஆமாம், இல்லவே இல்லை, கிளம்பு, அந்த வீடே உனக்கு சொந்தம் இல்லையாமே அப்படின்னு முடிஞ்சிச்சா. இப்போ அது உரிமையில் போட்டு அதெல்லாம் விளங்கிட்டோம். ஆகஸ்ட் வரைக்கும் இவருக்கு தான். அதனால் அது ஒன்றும் இதாகாது. இன்னொன்று, ஜெயிக்கிற கூட்டணியில் அன்புமணி ஜாயின் பண்ணுறாருன்னா ஒரு பத்து அஞ்சு ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சா கூட நாங்கள் தான் உண்மையான பாமகன்னு தூக்கிட்டு ஒரு சுத்த முடியும். இவங்க இங்கே போனாலும் என்ஓசி வாங்கணும் நம்ம இவர்கிட்ட, விடுதலை சிறுத்தைகளில் ஆரிய சதி பாஜக சதின்லாம் பேசாமல் இருக்கணும். அவர் உள்ளே திணிக்கிறார்கள் அதுன்னு அதெல்லாம் மீறி அவர் அங்கே வாங்கிட்டு நின்னாருன்னா அதுக்கு ஒரு கட்சி வேணும். தனியாலாம் போயெல்லாம் நிற்க முடியாது. அப்போ உதயசூரியனா
ஆரம்பிக்கலாம்ல, பெரிய பாமகன்னு ஒன்று போ இது பண்ணலாம்ல.
பெரிய பாமக நல்லா இருக்குது, PMK P P P P square M K,
P P M K.
அதான் பி ஸ்கொயர். அதெல்லாம் ஐயா முதல்ல இதை ஒத்துக்கணும், அந்த மாற்றத்தை ஒத்துக்கினா தான் தனி கட்சி.
ஓகே, ம், அதுவும் கரெக்டு தான்.
இப்போ அவர்கிட்ட போய் யார் சொல்லுவா, ஐயா அன்புமணிக்கு என்னது அப்படின்னாரு. ஐயா சிவாஜி படத்தெல்லாம் வருமே, ஐயா நம்ம கேஸ் தோத்துச்சு என்னது அப்படின்னு. ஐயா இல்லைங்க ஐயா, அந்த மாதிரி ஐயா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஐயா எடுக்கிற முடிவே இறுதி முடிவு, இங்கே பாமக போயிடும். அதனால் இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் போகுது. தாவேக்காவை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே,
இதில் வேற கீழே என்ன திட்டுறானுங்க, நீ எப்போ பார்த்தாலும் நீ இதே தான் சொல்லுங்கிறேன். யோ நான் நடக்கிறத சொல்கிறேன், ட்ரை பண்ணுறாங்க, அதை அர்ஜுனா மட்டும் சொல்லியா அதிமுக அப்போ ரூல்ட் அவுட்டுன்னு சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் அப்படி இப்படின்னு உருட்டுறாப்புல, லாஸ்ட்டில் தலைவர் தான் இதை பற்றி முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்லைன்னு ரூல்ட் அவுட்டுன்னு சொல்ல வேண்டியது என்ன? அந்த மாதிரி நேரடியாக கேட்குதுல்ல. அப்போ இவர்களுக்கான அந்த ஒரு வாசலை திறந்தே வச்சுருக்காங்க. எப்போ வேணுமானாலும் எந்த வேணாலும் நடக்கலாம் தேர்தலில்.
ஆமாம், அரசியலாக தானே.
அதனால் ஜனவரி பிப்ரவரியில் எண்ணி பார்த்தா இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் புஸ்ஸி தலையை சொரிஞ்சிக்கின்னு ஆள் தேடினேன் கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு நூற்றி எண்பது சீட்டு ஆள் இருக்குது. ஸோ இவர் நம்ம டிடிவியை கூப்பிட்டா கூட ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, வாங்கிக்கோ நான் பத்து தான் வாங்கிக்குவேன்றாரு. ஓபிஎஸ் வருவார்னு பார்த்தா வரவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. முஸ்தபா கட்சிக்கு மொத்தமே ரெண்டு பேர் தாங்கிறாங்க, முஸ்தபா ஒன்று இன்னொருத்தர் ஒன்று. அதுவும் நம்மகிட்ட காசு கேட்குறாங்க.
நமக்கு அந்த பழக்கமே கிடையாது அப்படின்னா லாஸ்ட்டில் நான் வந்து சரி ரைட் அப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நாற்பத்தஞ்சு சீட்டு வாங்கலாம், அவங்களே பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும் அப்படின்னு. அதனால் எது வேணாலும் நடக்கலாங்க அரசியலில், இதுவும் நடக்கலாம்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.